ஆ சொல்லு, அது லவ் my country.
உங்க பேர் என்ன? அது என்ன கெட்டப்?
வர்ணிகாவோட ஸ்கூலில் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்காக வேஷம் போட்டு வர சொன்னாங்க. அதாவது டீச்சரே டைரியில் எழுதி அனுப்பியிருந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச வேஷம் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு என்னென்னா, சரி கிருஷ்ண ஜெயந்திங்கிறதுனால ராதை வேஷம் போட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இன்னும் ஸ்கூலுக்கு போனால் வேறு வேறு கெட்டப்பில் நிறைய பேர் வருவாங்க. அடுத்தடுத்து இந்த வீடியோவில் பார்ப்போம்.
நல்லா இருக்கா? எப்படி இருங்க இருக்கு குட்டி ராதை?
நல்லா மேக்கப் பண்ணுறேன். லைட்டாக தான் இருப்பாங்க, ரொம்ப போகாது.
வலிக்குது.
லைட்டாக ஏன் அமுக்குற?
குத்தலையில விட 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 இல்லை சில சில பண்ணிருக்கேன். எப்படி அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். மூக்கெல்லாம் குத்தல. இரு இரு. ஓகே தானேங்க?
ஓகே
இழுத்து கட்டி விடுற.
ஒத்தடி என்ன பண்ண போகுது? ஐயோ அப்பப்பா,
ஓகே ஓகே,
அவ்வளோதான். எங்க கண்ணத்துற? Wow super.
இரு இரு இரு, கையெடு கையெடு.
இங்க வாரு அம்மா, கையெடு நீ. இங்க வாரு, அப்பா பாரு. ராதையாவே மாறிட்டீங்களா? இது என்ன கெட்டப்பு? இந்திரா காந்தியா? யார் கெட்டப் போட்டிருக்காங்க?
என்ன இது? இது என்ன ட்ரெஸ்
இது என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
யார் போட்டுவிட்டாங்க?
அம்மா போட்டுட்டாங்க.
இது என்ன வேஷம் போட்டிருக்காங்க?
இது என்ன வேஷம் போட்டிருக்காங்க உனக்கு?
சொல்லு.
எண்டித்தாங்க
மிலிட்ரி. ஆ சொல்லு, அது லவ் my country சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு.
சத்தமாக சொன்னா தானே கேட்கும்.
சொல்லுங்க, மாமாட்ட சொல்லுங்க. இங்கே பாருங்க.
சத்தமாக சொல்லணும்ல. எனக்கு கேட்கலையாப்பா, எனக்கு கேட்கவே இல்லை.
கேட்கல இல்ல ஆண்டிக்கு சுத்தமா கேட்கல, பக்கத்துல இருந்தே. நீங்க யார் வேஷம் போட்டிருக்கீங்க? சொல்லுங்க. எனக்கு தம்பியெல்லாம் வந்து அப்படி அழகா பண்ணிருக்கலாம் தெரியுமா? நீங்க என்ன வேஷம் போட்டிருக்கீங்க? உங்க பேர் என்ன? இப்போ உங்க பேர் என்ன
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
சொல்லுங்க. உங்க பேர் சொன்னா அழகா இருப்பீங்கல்ல.
சூப்பரா இருக்கு வேஷம்,
வேஷம் அழகா இருக்கு.
சூப்பரா இருக்கு. என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
பாருங்க, கரெக்டா எடுத்துட்டேனா?
தூக்கம் வர்றது மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, சும்மா அப்படி குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்குங்க. என்ன கெட்டப்புக்கலாம்?
இப்ப போட்டிருக்கீங்கல்ல, அது என்ன கிட்ட? பிளாஸ்டிக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. பிளாஸ்டிக்கை பத்தி நிறைய சொல்ல வேணாம், கொஞ்சமா சொல்லுங்க.
நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்கணும். ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
அப்படியே சொல்லு. இப்ப நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம். அங்க நீ எல்லாத்துக்கும் முன்னாடி பேசணும்ல, சொல்லுங்க.
ஆமாம், தைரியமாக பேசணும்டா. சரி சரி. இந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து பொக்கே ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே இயற்கையான பூக்களை வச்சு, எதுவுமே பிளாஸ்டிக்கில் இல்லை, எல்லாமே ரியலானது. ஆமாம், எவ்வளோ டிஃப்ரெண்டான பூக்கள் இருக்குது பாருங்கள். எல்லாம் செட்டு செட்டாக எடுத்து இந்த பிளாஸ்டிக் பேப்பரில் உள்ளே வைக்கிறாங்க. அதாவது ஸ்கூலுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு கொடுக்குறதுக்காக.
கை தூக்க சொல்லல, கை கூப்பிக்கலாம். சாமி கும்பிடலாம் இப்போ, சரியா? எல்எஸ்எஸ் பூஜை பண்றாங்க.